ஓம் சிவாய நம. நவகிரக கோள்களில் பிருதிவி, அப்பு, வாயு, நீர், ஆகாசம் என்று ஐந்து ஐந்து வகையான தத்துவங்கள் இருக்கின்றன. அதில் பிருதிவி என்பது செவ்வாய்க்கும், அப்பு என்பது சந்திரனுக்கும், தேவி என்பது சூரிய பகவானுக்கும் புதன் பகவானுக்கும், ஆகாயம் என்பது சனி பகவானுக்கும் ராகு பகவானுக்கும் உரியதே ஆகும். இந்த பஞ்சபூதங்கள் ஐந்துகளில் இவர்கள் கோள்களில் கோள்கள் ஆட்டங்களில் இவர்கள் அதுக்கு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பலான் பலன்களை செய்யக்கூடிய சக்தியை பெற்றவர்கள் இந்த பஞ்சபூதங்கள் ஐந்துக்கும் உரியவர்களே ஆவார்கள். இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் சந்திர பகவான் ஒரு ராசியை கடக்கும் பொழுது அவர் எந்த நட்சத்திரத்தில் பிறக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். அப்ப சந்திர பகவான் எந்த ராசியில் இருந்து எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறாரோ, லக்னத்தில் சந்திர பகவான் சந்திர பகவான் இருக்கக்கூடிய அந்த சாரம் ஏற்பட்ட நட்சத்திராதிபதி சந்திரனுடைய இருந்தாலும் வாழ்க்கையில் மேன்மைக்கு வருவார். இரண்டாவது பாகத்தில் இருந்தால் வாழ்க்கையில் மேன்மை ஏற்பட்டு பின்னடைவில் சிறு கஷ்டங்களை அனுபவிக்க வேண்டிய நிர்பந்தங்கள் ஏற்படும். மூன்றாவது, வாழ்க்கையில் திறமையாக மேற்கொண்டு மேன்மைக்கு வரக்கூடிய ஒரு பவரேசனை பெறுவார். நான்காவது, ஊர் மனிதருக்கும் ஊருக்கும் சங்கார்க்கு நாலாம் இடத்தில் போய் சந்திரன் சாரம் கொடுத்தவர் இருந்தார் ஊர் பெரிய மனிதருக்கும் உபகாரங்களை செய்யக்கூடிய பாக்கியவனாக வருவார். சந்திரனுக்கு ஐந்தாம் இடத்தில் வள்ளலார் சார். வள்ளலார்ல பெரிய பெரிய மனிதருடைய தொடர்புகள், அவங்களுக்கு செய்யக்கூடிய வேலைகள், அவங்க சொல்லக்கூடிய பணியாற்றலை செய்யக்கூடியவராகவும் வருவார். ஆறாவது பாகத்தில் இருந்தால் சந்திரன் சாரம் கொடுத்தவர் ஆறாவது பாகத்தில் இருந்தால் அவர் பெற்ற தாய்க்கு கர்ப்பம் தெரித்ததே தெரியாது.
ஒரு இரண்டு மாதம் மூன்று மாதங்கள் இப்படி கிரகக்கோள்கள் நிலைப்படி அப்புறம்தான் அம்மாவுக்கு மாதம் ஆயிருக்கிறோங்கிற விழிப்புணர்வுகளே தெரியும். வாழ்க்கையில் தப்பி பிறந்தவன் குறித்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் தப்பி பிறந்தவன் திருமண வாழ்க்கை எப்படி என்றால் கலப்பு திருமணமே தான் நடக்கும். உங்கள் அனுபவத்தை தெரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய அனுபவத்தை நான் தெரிந்து கொண்டேன். பல ஜாஸ்திரங்களை ஆராய்ந்து பார்த்தேன், பல வகையிலையும் பார்த்திருக்கிறேன். மிதித்திடும் ஏழு மஞ்சு ஆறு மஞ்சு முறை தப்பி ஜனித்த மைந்தன். பழித்திடு ஏழு மிஞ்சி ஏழு கூடையவன் சந்திரன் நீச்ச வீட்டோட இருந்தா அந்த ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் நீச்சம் பெற்றிருக்கிறதோ அதனுடைய ஆதி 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 அந்த பலமும் அதனுடைய பலமும் கிரக கோள்கள் இருக்கக்கூடிய அந்த ராசி மண்டலத்தில் இருக்கக்கூடிய பவரையும் அதுல மாமன் காரகன், அத்தை காரகன், சித்தப்பன், பெரியப்பன், அப்பன், சகோதரன் அவனுடைய சொத்து பத்துக்கள் அனைத்தும் இவனுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் பன்னிரண்டு ராசிக்குள் இருக்கக்கூடிய அமைப்புகளை வைத்து தீர்மானம் செய்யலாம். ஏழு மிஞ்சி நீச்ச கிரகங்கள் எது என்று பார்க்க வேண்டும். சந்திரனுக்கு நட்சத்திரம், சந்திரன் இருக்கக்கூடிய நட்சத்திர அதிபதி ஏழில் போயிருந்தால் எந்த கிரகம் நீச்சப்பட்டிருக்கிறதோ அவருடைய அவருடைய வசதி வாய்ப்பு சொத்து அனைத்துமே அவருக்கு கிடைக்கும். விதித்திடும் எட்டு மிஞ்சி வேட்கை நீச்சனுக்கு எண்ணாத எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துட்டான் சந்திரனுக்கு, சந்திர நட்சத்திரம் ஏறியவர் நீச்சனுக்கு என்னாத உச்சகரகம் எது இருக்குதோ அதையெல்லாம் பார். அந்த உச்சகரகம் ஏதாவது வலுப்பட்டிருக்குதோ அது மூலியமா மேன்மைக்கு வந்துருவான். மிதித்திடும் ஒன்பது மிஞ்சி ராகு செவ்வாய் சனி, ராகு செவ்வாய் பூந்த மடவாருக்கு இரட்டை வந்ததுக்கு அந்த இரட்டை இடத்துக்குள்ள எந்தெந்த கிரகம் இருக்குதோ அவங்க மூலியமா யோகத்தை செய்வான். ஒன்பதாம் இடம் ராசி அதிபதி சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் ஏறி இருக்கிறாரோ அவர் ஒன்பதாம் இடத்துல இருந்தால் அப்ப செவ்வாய் பகவான் சூரிய பகவான் இவர்களுடைய அமைப்புகள் பெற்றிருக்கக்கூடிய வகையில் எல்லா வகையிலையும் அவருக்கு சிறப்பை கொடுக்கும். அவர் வீடு பிள்ளை பிள்ளைகள் மூலியமாகவோ மனைவி மூலியமாகவோ பிள்ளைகளுடைய வாரிசாகவோ இந்த மாதிரி அமைப்புகள் பேரன் பேட்டிகளுடன் அவன் சிறப்புடன் வாழ்வான். ஒன்பதாம் இடத்துல இருந்தால் அந்த பாக்கியத்தை இது கௌசிய கௌசியா சாஸ்திரத்தில் எழுதப்பட்ட நகல்கள், அதைத்தான் உங்களிடம் நான் உரைச்சு சொல்லிட்டு இருக்கேன். கௌசியா சாஸ்திரம் எப்ப வந்ததுன்னு எனக்கே தெரியாது. ஆனா கௌசியா சாஸ்திரத்தில் நட்சத்திரத்தை பத்தி கௌசிக மகரிஷி எழுதியிருக்கிறார். அதனால நட்சத்திரத்துல இருக்கும்போது எந்தெந்த இடத்துல அவரு உட்கார்ந்து இருக்காங்கிறத பரிபாலனை பண்ணணும்.
அது முதல்ல சந்திரனை வைத்து பார்க்கணும், அதுக்கு மேல லக்னத்தை வைத்து பார்க்கணும். அதே மாதிரி ஒரு லக்னத்துக்கு சூரியன் நாலாம் இடத்துல இருந்தால் பத்தாம் இடமாக லக்கணமாக பிறக்கும். அதே இரட்டை ராசியில் சுக்கிர பகவான், இரட்டை ராசியில் சுக்கிர பகவான் அவங்க வீட்டில் மூன்று குழந்தைகளுக்கு தீர்காயுள், சகோதர பாவத்துக்கு தீர்காயுள். அது ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம், கலந்தும் பிறக்கலாம். அப்படி பார்க்கும்போது நவம்சத்தை பார்க்க வேண்டும். நவம்சத்தில் புதன் வந்து இரட்டை ராசியில் இருந்தால் பெண் என்று சொல்லலாம், இரண்டு பெண் ஒரு பையன். அதே ஆண் ராசியில் இருந்தால் இரண்டு ஆண் ஒரு பெண் என்றும் சொல்லலாம். இப்படி இரட்டை ராசியில் சுக்கிரன் இருந்தால் மூன்று குழந்தைகளுக்கு தீர்க்க ஆயுள் என்றே சொல்லலாம். இது மகான்களே எழுதி வைத்திருக்கிறார்கள். நட்சத்திரப்படி பார்க்கும்போது இதனுடைய அமைப்புகள் ஒன்பத்தி ஒன்பது எண்பத்தி ஒண்ணு, அந்த ஒன்பது நட்சத்திரங்களிலும் பிறந்துதான் சந்திரன் அன்றாடும் செயல்பட்டு கொண்டு வருகிறார். அதே போல லக்னங்களும் அப்படித்தான். ஒவ்வொரு லக்னத்துக்கும் சர சிர உபயம். இதில் முன்பு சொன்னது போல கடக லக்னம் பூச நட்சத்திரத்தில் பிறவி என்றால் செவ்வாய் தோஷம் கடுமையாக பாதிக்காது. இது ரிஷிகளுடைய வாக்கு. அதே போல் மீன லக்னத்தில் பிறந்தவருக்கு வாழ்க்கையில் சில குற்றங்கள் ஏற்படும். மூலகண்டத்தில் இருந்தால் கண்டிப்பாக குற்றம் உண்டு. மூலகண்டம்னா நான்கு மூலைகள்: மிதுன ராசி, கன்னி ராசி, தனுசு ராசி, மீன ராசி. இதில் சந்திரன் உட்கார்ந்தா வாழ்க்கையில குற்றம் வரும். அதுக்குதான் அங்கிசம், மங்கிசம், காலங்கிசம். அங்கிசம் என்பது அந்த வீடு, மங்கிசம் என்பது அந்த சந்திரன் உட்கார்ந்த வீட்டுக்கு அதிபதி. அவருக்கும் அவர் உட்கார்ந்த இடத்துக்கும் ஒன்பதாம் இடம் காலங்கிசம். இந்த காலங்கிசத்தை கணக்கு போட்டு பார்த்தால் ஜாதகத்துல விளக்கங்கள் நன்றாக புரியும். இதுதான் ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய மர்ம விதிகள்.